2026 சட்டமன்ற தேர்தல் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தேர்தல் அல்ல, நமது உரிமைகளை, நமது மொழியை பாதுகாக்கின்ற தேர்தல் என அமைச்சர் மெய்யநாதன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லோரையும் ஒன்றிணைத்து 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தேர்தலே கிடையாது, நமக்கான உரிமைகளை பாதுகாக்கின்ற தேர்தல் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். உரிமைகள் மட்டுமல்ல, தாய்மொழி தமிழை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல் என்பதையும் அந்த அடிப்படையில் தான் தலைவர் எடுத்திருக்கின்ற அந்த பிரச்சார பயணம் எல்லா இடங்களிலும் மக்களால், இளைஞர்களால் எல்லோரும் வரவேற்கப்படுகிறது. சொல்கிறார்கள், கிராம பகுதியில் 100 நாள் வேலைக்கு 110 டிகிரி வெயில்ல போய் வேலை செய்யற அந்த மக்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட மனசாட்சி இல்லாம ஒரு ஆட்சி ஒன்றிய அரசாங்கம். செல்ற இடத்துல எல்லாரும் சொல்றாங்க, பணமே வரலையா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை இன்றைக்கு பாஜக ஏற்படுத்தியிருக்கிறது.